தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனந்திரனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனந்திரனா. அங்கே வந்துரு தானமது. நதியே நதியே காதல் நதியே நீயும் பெண்தானே, அடி நீயும் பெண்தானே. ஒன்றா இரண்டா காரணம் நூறு கேட்டால் சொல்வேனே. காதலி அருமை பிரிவில் மனைவியின் அருமை மறைவில் நீரின் அருமை அறிவாய் கோடையிலே. வெட்கம் வந்தால் உறையும் விரல்கள் தொட்டால் உருகும் நீரும் பெண்ணும் ஒன்று வாடையிலே.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். கர்நாடக இசை ராகங்களில் அமைந்த திரை இசை பாடல்கள் ராகம் சங்கீதம் சீசன் 2. ஆனந்தமான ஆனந்த பைரவி ராகத்தில் இடம்பெற்ற அழகான கர்நாடக இசை பாடல்கள். அடடா, இது ஆனந்த பைரவியா அப்படின்னு நம்ம எல்லாரையும் ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஃபேண்டாஸ்டிக் திரை இசை பாடல்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு Dr. Narayanan அவர்கள். இன்னைக்கு அவர் நமக்காக இதே ராகத்தில் இடம்பெற்ற இன்னும் அற்புதமான பாடல்கள் பாட போறாரு. அது என்னென்ன பாட்டு, வாங்க நேயர்களே டாக்டர் மீட் பண்ணி அவர்கிட்டயே கேட்கலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் ஷல்னிஜி.
எஸ், ஆனந்த பைரவி ராகம் சொல்லும் போதே நான் எப்பவுமே சொல்றதா டாக்டர், ஆனந்த பைரவின்னு சொல்லும் போதே மனசுக்குள்ள ஒரு ஹாப்பினஸ் வருது இல்லையா?
டெஃபினெட்லி அது நம்மளுமே அது ஒரு கடந்த ஒரு 3-4 எபிசோடாக நம்ம எவ்வளோ இன்வால்வ்டாக அது அப்படி ஒரு ராகத்தோட அமைப்பு நம்மளை அப்படியே இன்வால்வ் பண்ண வச்சிருது.
அவ்வளவு அழகான ராகம். அவ்வளவு எபிசோட் போனதே நமக்கு தெரியல, இன்னும் ஃப்ரெஷ்ஷா ஒரு ஃபீல் ஆகுது இந்த ராகம்.
எவ்வளவு இதுலேயே எவ்வளோ சாங்ஸ் பார்த்துட்டோம்ல, ஒவ்வொன்றும் ஒரு பரிமாணம்.
ஆமா, மெட்டுப்போடு வித்தியாசமான ஒரு கம்போசிஷன் இல்லையா அதுல.
டஃப் ஆல்சோ, ரொம்ப டஃப் சாங். ஆமாம்,
ஆமா, நிச்சயமா டாக்டர். சோ இன்னைக்கு எங்களுக்காக என்ன பாட்டு பாட போறீங்க அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆனந்த பைரவி ராகத்தின் ஸ்வர வரிசைகளை மீண்டும் ஒரு முறை எங்களுக்காக ஒரு குட்டி ரீகேப்.
ஷூர். இப்போ நான் சொன்ன மாதிரி சகரிக ம பத ப ச நி த ப ம க ரி க க ம ப த க ம ப ம க ரி சா. இதில் ரஹ்மான் சாருக்கு ஒன் ஆஃப் the favourite ராகம் சொன்னால் ஆனந்த பைரவி. அதில் நிறைய திரையிசை பாடல் பண்ணியிருக்காரு. ஒவ்வொன்றும் மாஸ்டர் பீஸ், கல்ட் கிளாசிக். இந்த எபிசோடில் ஒரு பாட்டை நான் சொல்லியானேன், என்னோட one of my favourite songs. Theme தனனா theme தனனா theme தனனா theme தனனா theme தனனா theme தனன திரனா. எவ்வளவு அழகா ரித்தம் படத்தில் உன்னிமேனன் சார் பிரமாதமாக பாடியிருப்பார்.
ரித்தம் படம்.
இதில் எவ்வளவு அழகாக மெலடியோடு அந்த கட்டுக்கோப்பான ஸ்வரங்களை இம்பைப் பண்ணி ரொம்ப அழகாக கம்போஸ் பண்ணியிருப்பார்.
ஆமா, அதே மாதிரி ஒரு நதியையும் பெண்ணையும் வைத்து ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டடியும் கொடுத்திருப்பாங்க. நிஜமா லிரிக்ஸ் பியூட்டிஃபுல்லா இருக்கும்.
வரிகள், வார்த்தைகள், வைரமுத்து சார் லிரிக்ஸ் நினைக்கிறேன், பிரமாதம்.
ஆமா
என்ன பவர்ஃபுல் வேர்ட்ஸ், வார்த்தைகள்.
ஆமா,
இதோட நுணுக்கங்களை நான் சொல்லிட்டு அப்புறம் ஃபுல்லாக பாடி காமிக்கிறேன்.
ஓகே டாக்டர்,
எதனால இது வந்து ஆனந்த பைரவிங்கிறத அதை அந்த சாயல் நான் சொல்லவே வேண்டிய அவசியமே இல்லை நேயர்களே. ஏன்னா நிறைய நம்ம ஆனந்த பைரவி ராகம் பாடல்களை பற்றி பார்த்ததுனால இதில் நீங்களே கண்டுபிடிச்சிட்டீங்க, ஓ இது ஆனந்த பைரவி தானே அப்படின்னு.
நீங்க அவ்வளவு கிளியரா எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்க.
Thank you, thank you. இதில் அந்த பாடலை இப்போ நம்ம ஆரம்பிப்போம். தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனந்திரனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனந்திரனா. அங்கேயே வந்துட்டு தானம் அது.
ஆ
பா ச ச ச நி த பா தீம் தனனா தீம் தனனா பா ச ச ச நி ப ப ப மா ப ப ப ம க ரி ரி ச க ரி க ம ப ம க ம ப ம க ரி க ரி ச ச ச க ரி க மா ச க ரி க மா ப த ப ச நி த ப ம க ரி க. அப்படியே இதில் வருதே.
ஆமா.
தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனன திரனா. நதியே நதியே காதல் நதியே நீயும் பெண்தானே, அடி நீயும் பெண்தானே. என்ன மெலடி பாருங்க. நதியே நதியே காதல் நதியே நீயும் பெண்தானே, அடி நீயும் பெண்தானே. ஒன்றா இரண்டா காரணம் நூறு கேட்டால் சொல்வேனே, நீ கேட்டால் சொல்வேனே. தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனன திரனா. தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனன திரனா. என்ன ஒரு பாசிட்டிவ்! இந்த பாட்டை கேட்கும்போது ஒரு ஹாப்பினஸ் பாருங்களேன்.
நீங்க பாடும்போதே உங்களோட அப்படியே ஒரு குட்டி ஸ்மைலோடயே பாடுறீங்க டாக்டர்.
ஸ்மைல் ஸ்மைல். அது மாத்திரம் இல்லை, இதில் நல்லா உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா நேர்களே, இந்த பாட்டில் ஒரு மெலடி, அப்படி ஒரு ரிச் மெலடி இழையோடிட்டு இருக்கும்.
ஆமா,
சொல்லோட சேர்ந்து தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனன திரனா. அதே மாதிரி அந்த கர்விங் நதியே நதியே காதல் நதியே நீயும் பெண்தானே, அடி நீயும் பெண்தானே. ஒன்றா இரண்டா காரணம் நூறு கேட்டால் சொல்வேனே, நீ கேட்டால் சொல்வேனே. என்ன ஒரு அழகு!
எக்ஸலண்ட் எக்ஸலண்ட் டாக்டர், அவ்வளோ அழகு.
அப்படியே ப்ராக்ரஷன் வெரைட்டி வந்தது வராத ரெப்படிட்டிவாகவே இருக்காது.
ஆ ஆ ஆ
இப்போ அந்த இடத்துல அடுத்தது ரிப்பீட் ஆகும்போது நடந்தால் ஆறு எழுந்தால் அருவி நின்றால் கடலல்லோ, சமைந்தால் குமரி மணந்தால் மனைவி பெற்றால் தாயல்லோ, சிறு நதிகளே நதியிடும் கரைகளே கரை தொடும் நுரைகளே நுரைகளில் இவள் முகமே.
கரை தொடும் நுரைகளே நுரைகளில் இவள் முகமே. வித்தியாசம்.
என்ன வித்தியாசம் அந்த பிளண்ட் பாருங்க. சமைந்தால் குமரி மணந்தால் மனைவி பெற்றால் தாயல்லோ, சிறு நதிகளே நதியிடும் கரைகளே கரை தொடும் நுரைகளே நுரைகளில் இவள் முகமே. சிறு நதிகளே நதியிடும் கரைகளே கரை தொடும் நுரைகளே நுரைகளில் இவள் முகமே. தினம் ஓதும் கரை தோறும் அட ஆறும் இசை பாடும் ஜில் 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 என்ற ஸ்ருதியிலே. கங்கை வரும் முனை வரும் வைகை வரும் பொருணை வரும் ஜல் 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 என்ற நடையிலே. என்ன ஒரு வேல்யூவேஷன், சிங்கோபேஷன், வெரைட்டி, பேட்டர்ன்ஸ்.
ஆமா, பயங்கர வெரைட்டி தான் உண்மையா இது.
ஆமாம், டோட்டலி.
ஆமா,
அதாவது வித்தியாசமான ஒரு தாட் ப்ராசஸ். அது நான் ரஹ்மான் சார் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருப்பார்.
ஒரு நதி மாதிரி ஆரம்பிக்கிறது ஒரு இடம், அது அப்படியே வேற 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 இடத்துக்கு போய் டிராவல் ஆகி கடைசியில வந்து இதுல வந்து சங்கமிக்கிற மாதிரி அதே மாதிரியே போய் அது வேற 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 டேர்ன்ஸ் எடுத்து வேற வேற ஃபிளேவர்ஸ் ஆஃப் ஆனந்த பைரவி கொடுத்து போய் கடல்ல வந்து சங்கமிக்கிறது.
ஆ ஆ வேற வேற அந்த ட்விஸ்ட் அண்ட் டர்ன் சொல்கிறோமே அதே தான் கரெக்ட். அது ஆமாம், ஃப்ளேவர்ஸ். இப்போ நம்ம இது வரைக்கும் ஆனந்தபுரை பார்த்த போது எல்லாம் ஸ்டக்கட்டவா கமப்பா மகரிகா அப்படின்னும்.
ஆமா ஆமா,
பட் இதில் கிளைடு கொடுத்துற நாயல்லோ சிறு நதிகளே நதியிடும் கரைகளே கரை தொடும் நுரைகளே நுரைகளில் இவள் முகமே லூப்பாக வரும் அப்படியே.
கரைகளே நுரைகளே அப்படியே அப்படியே
அது it makes huge difference இல்லைங்களா?
பியூட்டிஃபுல்.
அது சாதாரண விஷயம் கிடையாது. அதை வந்து அந்த ராகத்தை உள்வாங்கி இந்த ராகத்தை வித்தியாசமாக ஒரு பரிமாணத்தோடு கொடுக்கறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. லெஜண்ட்ஸ் சார்,
இவ்வளோ வெரைட்டி ஒரு பாட்டுல கொடுக்கறதுங்கிறது அன்பிலீவபிள்.
சந்தேகமே கிடையாது. இந்த நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஒரு பாட்டில் ரெண்டு அழகாக சொன்னீங்க. இந்த நதி எப்படி வந்து வளைந்து வளைந்து போகுமோ இந்த டியூனுமே அது மாதிரி வளைந்து வளைந்து ஒரு கோப்பு கட்டுக்கோப்பாக இல்லாமல் அப்படி இப்படி தொடாத இடங்கள்லாம் டச் பண்ணி வேற டைமென்ஷன்ஸை காமிச்சு முடியும் போது தண்ணீர் குடத்தில் பிறக்கிறோம்னு வருது.
ஆமா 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 ஆமா.
அந்த சரணம் கூட இப்போ கங்கை வரும் முனை வரும் வைகை வரும் பொருணை வரும் ஜல் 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 என்ற நடையிலே காதலி அருமை பிரிவில் மனைவியின் அருமை மறைவில் நீரின் அருமை அறிவாய் கோடையிலே வெட்கம் வந்தால் உறையும் விரல்கள் தொட்டால் உருகும் நீரும் பெண்ணும் ஒன்று வாடையிலே தண்ணீர் குடத்தில் பிறக்கிறோமோ தண்ணீர் கரையில் முடிக்கிறோமோ.
வாழ்க்கையே சொல்லிட்டாங்க இந்த ரெண்டு வரியில.
இல்லை, என்ன ஒரு பவர்ஃபுல் வேர்ட்ஸ் இல்லை.
ஆமா
தண்ணீர் குடத்தில் பிறக்கிறோமோ தண்ணீர் கரையில் முடிக்கிறோமோ தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனன திரனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனன திரனா.
அப்படியே நதி போய் கடல்ல கலந்தாச்சு. அவ்வளவுதான்.
ஆமாம், என்ன ஒரு வார்த்தை இல்லை, என்ன ஒரு பாடல், கல்ட் கிளாசிக்.
பா, சான்ஸே இல்லை டாக்டர், வேர்ட்ஸே வரமாட்டேங்கிறது, அப்படியே லைத்து போச்சு எனக்கு அதுக்குள்ள.
அந்த பாடலே ஒரு மேக்னம் ஓப்பஸாக இருக்கும்.
எக்ஸலண்ட்.
ஆனந்த பைரவி ஒரு மேக்னம் ஓப்பஸான ஒரு ராகம். இந்த பாடல் அந்த பிக்சரைசேஷனும் அதில் டிங் டிங் டிடு டிங் டிங் அந்த பீட்ஸ், அந்த டெம்போ.
சான்ஸே இல்லை. அண்ட் பிக்சரைசேஷன்லேருந்து எல்லாமே அவ்வளோ அழகு டாக்டர். வேற என்ன வேண்டும், வேற என்ன வேண்டும், இது போதுமே எனக்கு அப்படின்னு தான் சொல்ல தோணுது. நேர் விருப்ப பாடல் என்ன கேட்கலாம் அப்படின்னு பிரெயினே யோசிக்க மாட்டேங்குது. அந்த அளவுக்கு அழகா இந்த ஆனந்த பைரவி ராகத்துல இந்த பாட்டு, குறிப்பாக நதியே நதியே காதல் நதியே, இந்த வரிகளும் சரி, இந்த மெட்டமைப்பும் சரி, அதுல அவங்க கொடுத்திருக்கிற வித்தியாசமான வேற வேற வேரியேஷன் ஆஃப் ஆனந்த பைரவி ஃபிளேவர்ஸும் சரி, இங்க எல்லாரையும் அப்படியே ஸ்பெல் பவுண்ட் ஆக்கிடுச்சு டாக்டர். அடுத்த எபிசோட்ல நீங்க எங்களுக்காக இதே மாதிரி இன்னும் சூப்பர் ஹிட்டான பாட்டு ஏதாவது ஒரு ஹிண்ட் கொடுப்பீங்களா டாக்டர், என்ன பாட்டுன்னு உங்க ஸ்டைல்?
தன்னன்னா தரனா தரனன்னன்னன்னன்னன்னா பலே தன்னன்னா தரதா அந்த வெண்ணிலவ தோற்கடிப்பா
ஆஹா, வஞ்சி கொடி இங்க வருவா, கண்ணீரெண்டில் போர் தொடுப்பா, அந்த வெண்ணிலவ தோற்கடிப்பா.
பலே.
ஆ,
சபாஷ், நீங்களே ஆனந்த பைரவி எக்ஸ்பர்ட் ஆயிட்டீங்களே.
ஆனந்தமா இருக்கு டாக்டர். அது சோ இந்த அழகான பாட்டோட அடுத்த எபிசோட்ல நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை ஆனந்தமா இருங்க. நன்றி, வணக்கம்.